இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று புனித வியாழன் தவக்காலம் நிறைவுற்று ஆண்டவருடைய பாஸ்கா விழாவின் மூன்று முக்கிய நாட்களை இன்றிலிருந்து நாம் தொடங்குகிறோம். ஆண்டவர் இயேசு ஆசை மேல் ஆசையாக இருந்தேன் என்று சொல்லிய நாள் இது. ஆவலோடு இந்த நாளை அவர் எதிர்நோக்கி இருந்ததாகவும் நற்செய்தி அருமையாக பதிவிடுகிறது. தம்மவர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் இறுதி வரைக்கும் அவர்கள் மேல் அன்பு கூர்ந்தார் என்று நற்செய்தியாளர் புனித யோவான் குறிப்பிடுவதும் இந்த நாளையே. தாம் காட்டிக் கொடுக்கப்படுகின்ற அந்த இரவிலே தன்னுடைய சீடர்களோடு அமர்ந்து அந்த இறுதியான உணவை, இரா உணவை அவர்களோடு உண்கின்ற அருமையான ஆத்மார்த்தமான உணர்வு பூர்வமான நாள் இது என்று சொல்லலாம். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு எகிப்து நாட்டிலே மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்த அந்த கடத்தலை நினைவு கூறும் வண்ணமாக யாவே கடவுள் செய்த மகத்தான செயலை தங்களுடைய முன்னோர் வழியிலிருந்து நினைவு கூறும் வண்ணமாக தன்னுடைய சீடர்களோடு அமர்ந்து பாஸ்கா உணவை உண்ணுகின்ற பொழுது இரண்டு அருமையான செயல்களை நாமும் நினைவு கூற வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறார். எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் விடுதலை பெறுகின்ற பொழுது அந்த இரவிலே கடவுள் செய்த மாபெரும் செயலை தலைமுறை தோறும் அவர்கள் நினைவு கூர்ந்து கொண்டாட வேண்டும் என்று யாவே கடவுள் முன்னோரை கேட்டுக்கொண்டார். இந்த விருந்தின் பொழுது ஆண்டவர் இயேசுவும் தன்னுடைய சீடர்களுக்கு நினைவு கூறுவதற்கான ஒரு அன்பு கட்டளையை தந்து அந்த அன்பினை இரு பெரும் செயல்கள் வழியாக அவர்கள் இந்த உலகத்தில் எக்காலமும் வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றார். முதலிலே அவர் தன்னுடைய சீடர்களுடைய காலடிகளை ஒரு அடிமையைப் போல கழுவுகின்ற நிகழ்வும், அது உன்னதமாக குறித்து காட்டுகின்ற நற்கருணை தன்னுடைய உடலை உடைத்து உண்பதற்கு தருகின்ற நிகழ்வும் இன்றைய நாளில் நினைவு கூறப்படுகின்றன.
எனவே இந்த நாளில் நாம் இணைந்து வந்து கொண்டாடுகின்ற ஆண்டவருடைய திருவிருந்து என்னும் பெருவிழா ஒருபுறம் மகிழ்வை நமக்கு அதிகமாகவே தருகின்றது. இன்னொரு புறம் அது இந்த அன்பு கட்டளையை இரு பெரும் செயல்களாக நாம் செயல்படுத்தவும் அன்போடு அழைப்பு விடுக்கிறது. அன்பு மக்களே, யூதர்களுடைய வழக்கப்படி தங்களுடைய இல்லங்களை நாடி வருகின்ற விருந்தினருக்கு அவர்கள் விருந்தோம்பல் செய்கின்ற முறை அலாதியானது. அந்த வீட்டில் உள்ள அடிமை வருகின்ற விருந்தினரை அன்பொழுக வரவேற்கிறார். அவருடைய காலடிகளை கழுவுகிறார். தன்னை தரை மட்டும் தாழ்த்தி அவருடைய காலடிகளை கழுவி வருகை என அன்போடு அழைத்து விருந்தோம்பலில் அவர்களை உபசரிக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு இங்கு தன்னை ஒரு தொண்டராக, அடிமையாகவே மாற்றிக் கொள்கிறார். அவரே போதகரும் மெசியாவாகவும் இருந்தாலும் அவர் சீடர்களுக்கு தன்னை அடிமையாக மாற்றிக் கொள்கின்ற ஒரு நிகழ்வைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். யோவான் நற்செய்தியின்படி அவர் ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டு, குவளையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு, தன்னையே தரை மட்டும் தாழ்த்தி தூசு படிந்த தன்னுடைய சீடர்களுடைய காலடிகளை கழுவி அவர் அன்பின் பாடத்தை அவர்களுக்கு கற்றுத் தருகிறார். ஆண்டவரும் போதகருமான நான் உங்களுடைய பாதங்களை, காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். எனவே நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் என்றும் செய்யுங்கள், என்றும் இதனை செய்து நினைவு கூறுங்கள் என்று அவர்களை பணிக்கின்றார். அதே நாளில் அவர்களோடு அமர்ந்து அந்த ரா உணவை உண்ணும் பொழுது ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலை எடுத்து அதனை ஆசி கூறி அதனை உடைத்து அவர்களுக்கு கொடுக்கிறார். இந்த உணவு என்னுடைய உடல், இதை வாங்கி உண்ணுங்கள் என்று அந்த உறவு பரிமாற்றத்தை அவர் உறுதிப்படுத்துகிறார். அவ்வாறே ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து இறைவனுக்கு நன்றி கூறி அதற்கு ஆசி வழங்கி தம்முடைய சீடர்களை பருகச் சொல்லுகிறார். இது என்னுடைய இரத்தம், இதை என்றுமே நினைவு கூறுங்கள் என்று சொல்கிறார். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் மடலிலே 11ஆம் அத்தியாயத்தில் 16 தொடங்கி இறை சொற்றொடர்களில் குறிப்பிடுவது போல, இதை அம்மக்கள் தொடக்க காலத்திலிருந்து நினைவு கூர்ந்து வழி வழியாக கொண்டாடி வந்தார்கள். இதையே நானும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் இயேசு காட்டி கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அவர் செய்ததை நினைவு கூறுமாறு நம்மை பணித்திருக்கிறார் என்று பவுலடியார் நினைவு கூறுவதற்கு தன்னுடைய மக்களை கேட்கிறார். எதனை அன்பு மக்களை நினைவு கூற வேண்டும்? எதனை நினைவு கூர்ந்து நாம் கொண்டாட வேண்டும்?
ஒருவேளை ஆண்டவர் இயேசு கொண்டாடிய இந்த நற்கருணையை அன்றாடம் நம்முடைய வாழ்விலே, நம்முடைய ஆலயங்களிலே கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம், மாற்று கருத்தில்லை. ஆனால் அது குறித்து காட்டுகின்ற ஆழ்ந்த பொருளை நீங்கள் நான் உணர்ந்திருக்கிறோமா என்று கேள்வி எழாமல் இல்லை. இந்த உயர்ந்த ஆலயங்களில் அன்றாடம் கொண்டாடப்படுகின்ற திருப்பலிகளில் பங்கேற்கின்ற நாம் இந்த உணர்வை கொண்டவர்களாக இருக்கிறோமா, புரிந்து கொண்டு அதில் பங்கேற்கிறோமா என்று கேள்வி எழுகிறது. சில ஆலயங்களில் அன்றாடம் அதிகம் அதிகமாகவே வழிபாடுகள் நிகழ்ந்த வண்ணமாகவே இருக்கின்றன. அதுவும் ஆடம்பரமாகவே அது கொண்டாடப்படுகின்றன. ஆனால் குறித்து காட்டுகின்ற பொருளை ஒருவர் அறியாத வகையில் அது கடந்தும் சென்று கொண்டே இருக்கிறது. இன்னொரு புறம் நம்முடைய பங்குகளில் தனித்து திருப்பலி கொண்டாட வேண்டும் என்று எண்ணமும் தலை தூக்கி கொண்டே இருக்கிறது. தனக்கு, தன்னுடைய குடும்பத்திற்கு, தன்னுடைய சுற்றம் நட்புக்கு என நாங்கள் தனி ஒரு திருப்பலியை கொண்டாடுவோம் என இந்த திருப்பலி ஆண்டவருடைய விருந்து குறித்து காட்டுகின்ற உண்மையை அறியாதே கொண்டாடப்படுகின்ற நிகழ்வுகளும் நடக்கின்றன. இன்னும் சில இடங்களில் அதனை ஆடம்பரமாக கொண்டாடுவதில் சிலர் மகிழ்கிறார்கள். தங்களுடைய குடும்ப திருவிழா என்றால், நல்ல நிகழ்வு என்றால் அங்கு அதிகம் அதிகமான அருள் பணியாளர்கள் வேண்டும், ஆயிரம் அழைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணமும் தலை தூக்கி கொண்டிருக்கிறது. அதிகமாகவே செலவிடப்படுகிறது. ஏன் நம்முடைய விழாக்களை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆடம்பரமாக அலங்கரிக்கப்படுகின்ற ஆயிரக்கணக்காக செலவிடப்படுகின்ற பூக்கள் தொடங்கி அங்கு எடுக்கின்ற ஆரத்திகள் வரை. ஆனால் திருப்பலியை பொருள் புரியாமலேயே கொண்டாடுவதற்கும் கூட அது சில வேளைகள் நம்மை இட்டு செல்லலாம். அன்பு மக்களை, இந்த ஒரு பின்புலத்தில் தான் இன்று நாம் எழுப்ப வேண்டிய கேள்வி, ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு கொண்டாடிய இந்த இரா உணவு, இறுதி உணவு எதனை இன்றும் நமக்கு குறித்து காட்டுகிறது. என் நினைவாக செய்யுங்கள் என்று அவர் சொல்வது, இன்று நாம் எதனை அவர் நினைவாக செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்கவே அன்போடு நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் உலக மகிழ்ச்சி நாள் என்பது மார்ச் 20ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. கடந்த வாரம் புதன் அன்று நாம் இதனை கொண்டாடினோம் அல்லது நினைவு கூர்ந்தோம் என்று சொல்லலாம். ஐநா சபையானது இந்த குறிப்பிட்ட நாளில் உலகத்தில் உள்ள பல நாடுகளை பார்வையில் கொண்டு ஒவ்வொரு நாடும் மகிழ்ச்சியில் எங்கு இருக்கிறது என்பதனை ஒரு குறியீட்டு பட்டியலாக வெளியிடுகிறது. The happiness index என்று சொல்கிறார்கள், இன்டர்நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ். இந்த குறியீட்டு பட்டியலில் இந்தியா எந்த இடத்தில் இருக்கிறதை நான் பிறகு சொல்கிறேன். ஆனால் எப்படி இது தீர்மானிக்க அல்லது கணக்கிடப்படுகிறது? முதலில் ஒரு நாட்டில் வாழ்கிறவர்கள் மகிழ்வாய் நிறைவாய் வாழ்கிறார்களா? அவர்களுக்கு போதுமான சமூக பாதுகாப்பு இருக்கிறதா?
அவர்கள் நலமான வாழ்வதற்கான வாய்ப்புகள் அங்கு அருளப்படுகின்ற, தரப்படுகின்றனவா? அங்கு சுதந்திரம் இருக்கிறதா? கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், மக்கள் கூடி வருகின்ற சுதந்திரம், வழிபாட்டு உரிமை எல்லாம் அங்கு நிலைநாட்டப்படுகின்றனவா? எல்லா மக்களும் மதிப்போடும் மாண்போடும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார்களா? அவருடைய ஒரு ஆண்டு வருமானம் எவ்வாறு இருக்கிறது? சிலர் மட்டுமே பெருத்த கொழுத்த பணக்காரர்களாகவும் பல மக்கள் பாமர ஏழைகளாகவும் வாழ்வது அல்ல, எல்லா மக்களும் வாழ்வதற்கான உத்தரவாதம் அங்கு தரப்படுகிறதா என்பதான கணக்கீட்டு அளவுகோல்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவ்வகையில் இந்த ஆண்டு ஏழாவது முறையாக, ஏழாவது ஆண்டாக உலகத்திலே பின்லாந்து முதலிடத்தை பெறுகிறது என்று தரப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஐஸ்லாந்து, மூன்றாவது டென்மார்க், நான்காவது இஸ்ரேல், ஐந்தாவது நார்வே, அதைத் தொடர்ந்து நெதர்லாண்ட்ஸ், சுவிட்சர்லாந்து, இதை போன்று பல நாடுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. சொல்லப்போனால் இந்தியா எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய முற்படுவீர்கள். 143 நாடுகளில் 126வது இடத்தில் இந்தியா இருக்கிறது என்பது தலைக்குனிவும் வெட்கக்கேடும். நம்மை விட சொல்ல போனால் அருகில் இருக்கின்ற பாகிஸ்தான், லெபனான், பாலஸ்டைன் இதே போன்ற நாடுகள், பாதிக்கப்பட்டிருக்கிற நாடுகள் கூட மகிழ்ச்சியாக வாழ்வதில் முன்னிடம் பெறுகிறது என்றால், இன்று இந்தியா ஒளிர்கிறது என்று சொன்னாலும் வளர்கிறது என்று சொன்னாலும் அது சிலருக்கானது என்பதுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்று இந்தியாவினுடைய அந்த வறுமை கணக்கீடு கடந்த ஆண்டிலே உலக வறுமை கணக்கீடு எடுக்கப்பட்டிருந்தது. 2023 குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ், அதிலே 125 நாடுகள் பட்டியலில் இடம்பெறுகின்றன. இதில் இந்தியா சொல்ல போனால் 111வது இடத்தில் கடந்த ஆண்டு இருந்தது. அது நமக்கு உணர்த்துவது என்ன? 2018ஆம் ஆண்டிலே சொல்ல போனால் நம்முடைய நாட்டினுடைய இந்த வறுமை நிலையை எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ 7000 பேர் வறுமையினால் பசியினால் இறக்கிறார்கள் என்பது சொல்லப்படுகிறது. ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் 20 கோடிக்கு மேல் பட்ட மக்கள் உணவில்லாமலேயே உறங்கச் செல்கிறார்கள் என்பதும் அது வெளிப்படுத்துகின்ற உண்மை. ஒவ்வொரு ஆண்டும் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளில் 8,80,000 குழந்தைகள் ஊட்டச்சத்தின்மையினால், உணவின்மையினால், பசியினால் இறக்கிறார்கள். இல்லை இல்லை, கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதும் அங்கு நமக்கு உண்மையாகிறது.
இந்த ஒரு பின்புலத்தில் தான் ஆண்டவர் இன்று அந்த இரவு உணவை கொண்டாடுகின்ற பொழுது, இறுதி உணவை கொண்டாடுகின்ற பொழுது, அந்த நற்கருணையும் தொண்டாற்றுகின்ற குருத்துவமும் நமக்கு சுட்டி காட்டுகின்ற உண்மைகளும் பாடங்களும் என்ன? முதன்மையான அன்பு மக்களே, முதல் பாடமாக நீங்கள் நான் இந்த நாளிலிருந்து கற்றுக்கொள்வது ஆண்டவர் இயேசு காட்டிய அருமையான செயலான தொண்டாற்றும் பணி. பிறருடைய காலடிகளை அவர் கழுவுகிறார், கழுவி பாடம் சொல்கிறார். இது அவருடைய வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்த சுருக்கம் என்று சொல்லலாம். மார்க்கு நற்செய்தியாளர் ஆண்டவர் இயேசுடைய வாழ்வின் நோக்கத்தை சொல்லுகின்ற பொழுது 10ஆம் அதிகாரம் 45வது இறை சொற்றொடரில் சொல்வார், மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, மாறாக தொண்டு செய்வதற்கே இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்கிறார். இதுதான் அவருடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்தம். ஒட்டுமொத்தமாக தன்னை இழந்து மானுடத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்பதுவே அவருடைய நோக்கமாகவே இருந்தது. தன்னுடைய சீடருடைய காலடிகளை கழுவுகின்ற பொழுது பேதுரு சொல்கிறார், ஆண்டவரை வேண்டாம் என்று சொல்லுகின்ற பொழுது, அப்படி என்றால் என்னோடு உனக்கு பங்கில்லை என்று கூட ஆண்டவர் சொல்கிறார். பொருள் என்ன? அனைவருமே தொண்டாற்ற வேண்டியவர்கள். பிறருடைய தொண்டை எதிர்பார்ப்பது நாம் பொதுவாக எதிர்பார்க்கின்ற எண்ணமாக இருக்கிறது. எல்லாருமே தலைவராக இந்த உலகத்தில் மாற விரும்புகிறார்கள். பிறரை ஆதிக்கத்தினால் அடக்கியாள விரும்புகிறார்கள். அதிகாரத்தினால் பிறரை தங்களுடைய கைகளுக்கு கீழே வைத்துக் கொள்ள வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் ஆண்டவரோ எல்லா மக்களுக்கும் பணிவிடை செய்ய விரும்புகிறார். இதைத்தான் காலகாலமாக கிறித்தவம் ஆண்டவரிடமிருந்து நினைவு கூர்ந்து செய்கின்ற செயலாக இருக்கிறது. சமூகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள், சமூகத்தில் புறம் தள்ளப்பட்ட மக்கள், சமூகத்தில் மாண்போடு மதிக்கப்படாதவர்கள், ஏற்றுக்கொள்ளப்படாத மக்களை ஆண்டவர் இயேசுவை போல ஏற்றுக்கொண்டு பணியாற்றுவதற்கே இன்று கிறித்தவத்தில் நாம் அனைவரும் அழைக்கப்படுகிறோம். பல புனிதர்கள் இவ்வாறு வாழ்ந்தவர்கள், தொண்டாற்றியவர்கள், ஆண்டவருடைய செயலை நினைவு கூர்ந்து காலகாலமாக செய்து கொண்டிருந்தவர்கள். எனவே அன்பு மக்களை, முதலில் தொண்டாற்றுவதை நம்முடைய பணியாக இந்த நாளில் கற்றுக்கொள்ளலாம். எல்லா மக்களுக்கும், உடன் வாழ்கின்ற பிற மக்களுக்கு தொண்டாற்றுவதனால் ஆண்டவருடைய காலடி கழுவும் நிகழ்வை அன்றாடமும் நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கலாம். இரண்டாவது, இந்த நாளில் ஆண்டவர் உடைத்து தருகின்ற அந்த உணவில் அவருடைய உடலையும் தருகிறார். அப்படியானால் அந்த உணவில் பங்கேற்கின்ற நாம் ஒவ்வொரு நாளும் நாமும் உடைத்து தர வேண்டும் என்கின்ற பாடத்தை கற்றுக்கொள்வோம். எதில் நம்மை உடைத்து தர வேண்டும்? நம்முடைய தன்னலத்திலிருந்து நம்மை உடைத்து அன்போடு பிறருக்கு நம்மை தர வேண்டும். அது ஆதரவான அருகமையாக இருக்கலாம், ஆறுதலான நம்முடைய பேச்சாக இருக்கலாம், பரிவான பண்பான நம்முடைய செயல்களாக இருக்கலாம்.
எல்லா மக்களோடும் இணைந்து சமமாக அமர்ந்து அவர்களுக்கு பகிர்ந்து தந்த ஆண்டவர் இயேசுவை போல எந்த மனிதனை உதாசீனப்படுத்தாமல் எல்லாரும் நம்மவரே என்று சோதர அன்போடு தோழமை உணர்வோடு நாமும் பிறரோடு இணைந்து வாழ்வதற்கே இந்த நற்கருணை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்னொரு புறத்தில் இன்றும் உணவில்லாமல் தவிக்கின்ற எண்ணற்ற மக்கள், அவர்கள் இந்த அப்பத்திலே நம்முடைய பார்வையிலே பட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். விவசாயிகளாக, அன்றாடம் உணவில்லாதவர்களாக, பசியினால் இறப்பவர்களாக, கையேந்துகின்றவர்களாக, தங்கள் வாழ்க்கையோடு அன்றாட போராடுகின்றவர்களாக இருக்கின்ற மக்கள் தான் நம்முடைய பார்வையில் ஆண்டவர் இயேசுவாக இந்த அப்பத்தில் தெரிந்து கொண்டே இருக்கிறார். நாம் உடைத்து பகிர்ந்து எல்லா மக்களுக்கும் தர முன் வருகிறோமா என்பது இரண்டாவது பாடம். மூன்றாவது, ஆண்டவர் இயேசு இன்று கற்றுத் தருவது அன்பு என்கின்ற அருமையான கட்டளையை. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்வதனால் என்னுடைய சீடர்களாக இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இன்று அதிகமாகவே நம்மில் அழுத்தம் தரப்படுகிறது. அன்பு செய்ய முடியாத அளவிற்கு நாம் தள்ளப்படுகின்றோம். பிறருக்கு செய்கின்ற பணிகள் எல்லாம் வேறு விதமாக இன்று பொருள் கொள்ளப்படுகின்றன. இன்று பிறர் அன்பு சேவை நிறுவனங்கள் எல்லாம் அரசினால் அதிகமாகவே தடை செய்யப்படுகின்றன. அவர்கள் செய்கின்ற பணிகள் இன்று மதம் மாற்றுகின்ற பணிகளாகவே சில இடங்களில் பொருள் கொள்ளவும் படுகின்றன, கட்டம் கட்டப்படுகின்றன. அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகள், அருள் பணியாளர்கள், அன்பு பணியாற்றுகின்ற நன்மக்கள் எல்லாம் இன்று சில வேளைகளில் அரசினால் தவறாகவும் பார்க்கப்படுகின்றன. இருப்பினும் நாம் ஆண்டவர் இயேசுடைய அன்பு சீடர்கள் என்பதை அன்பை பிறருக்கு தந்து கொண்டிருப்பதன் வழியாக என்றுமே உணர்த்தி கொண்டிருப்போம். இந்த நாள் உங்களுக்கு எனக்கு இந்த அன்பை வாரி வழங்குகின்ற அருமையான நாளாக மாற அன்போடு வாழ்த்துகிறேன். அன்பையே இந்த உலகத்திற்கு கொணர்ந்த, அன்போடு வாழ்ந்த, அன்பையை இந்த உலகத்திற்கு தந்து சென்ற, திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களோடு என்னாலும் நான் இருக்கிறேன் என்று தன்னுடைய உடலாய் அவருடைய நற்கருணையை தந்து சென்ற ஆண்டவர் இயேசுடைய உடனிருப்பு இன்றும் என்றும் உங்களோடு இருந்து வழி நடத்துவதாக. ஆமென். மன்றாடுவோம். எங்களுக்கென உம்மையை முழுமையாக தர விருப்பம் கொண்ட ஆண்டவர் இயேசுவே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். உம்முடைய வாழ்வு ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்திற்கென அர்ப்பணிக்க நீர் விருப்பம் கொண்டீர். எங்களை இறுதி வரை அன்பு செய்தீர், இன்னும் அன்பு செய்கின்றீர் என்பதனுடைய அடையாளமாக நீர் நற்கருணையையும் குருத்துவத்தையும் ஏற்படுத்திய இந்த நாளுக்காக நன்றி கூறுகிறோம்.
எல்லா மக்களும் வாழ்வு பெற, நிறைவாக பெற நீர் எம்மோடு இருக்கின்றீர் என்பதை உறுதியாக உணர்த்தும் வண்ணம் நற்கருணையில் என்னாலும் பிரசன்னமாகின்றீர். எம்முடைய அன்பு அருள் பணியாளர் வழியாக இதனை எம் நடுவே உணர்த்துவதற்கு அவர்கள் வழியாக எங்களுக்கு நல்ல பணி வாழ்வையும் தந்திருக்கின்றீர். எனவே நன்றி கூறுகிறோம். உம்முடைய இந்த நற்கருணையில் அன்றாடம் பங்கேற்கின்ற நாங்கள் பணி வாழ்வை தொடர்ந்து ஆற்றுவதற்கு உறுதியையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும். உம்மை போல உடைத்து பிறருக்கு தருவதனால் நாங்கள் வாழ்கிறோம், மகிழ்கிறோம் என்பதை கண்டு கொள்ள செய்தருளும். எம்மை சூழ்ந்து வாழ்கின்ற எண்ணற்ற ஏழை மக்கள், எளியவர்கள், அனாதைகள், அகதிகள், அல்லலுறுகின்றவர்கள், அழுகின்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், கவனிக்கப்படாதவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் என எண்ணற்ற மக்கள் வாழ்கின்ற இந்த காலச்சூழலிலே நாங்கள் உம்முடைய அன்பு சீடர்களாய் என்றுமே மகிழ்வோடு உம்மை போல காலடிகளை கழுவும் வண்ணம் எங்களை தாழ்த்தி தொண்டாற்றுவதற்கு ஆற்றலை எமக்கு தாரும். அன்பு அன்னையே, இறைவனுடைய தாயே, புனித மரியே, உம்முடைய திருமகனோடு அன்று அந்த இரவு விருந்திலே நீரும் பங்கேற்றிருப்பீர் என நாங்கள் நம்புகிறோம். அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அவர் நினைவாக நாங்கள் செய்கின்ற இந்த அருமையான அருள் அடையாளங்களை மாண்போடு தொடர்ந்து செய்யவும், அது குறித்து காட்டுகின்ற பாடங்களை வாழ்வில் அன்றாடம் கடைபிடிக்கவும், அதனால் இந்த உலகம் வாழ்வு பெற பணியாற்றவும் திரு உம்முடைய திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசும். இவற்றை ஆண்டவரே உம்முடைய பெயரிலே நம்பிக்கையோடு கேட்கின்றோம். ஆமென். அன்பு மக்களே, ஆண்டவர் இயேசு புனிதமிகு நற்கருணையையும் குருத்துவத்தையும் ஏற்படுத்திய அருமையான இந்த நாளிலே உங்கள் யாவருக்கும் மனமகிழ்வோடு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக இன்றைய குருத்துவம் என்கின்ற நிலையில் மகிழ்வோடு கொண்டாடுகின்ற நம்முடைய அருள் பணியாளர்கள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய பணி குருத்துவத்தில் ஆர்வத்தோடு தங்களை அர்ப்பணித்திருக்கின்ற நம்முடைய அன்பு பணியாளர்கள் இன்னும் ஆர்வத்தோடும் அர்ப்பணத்தோடும் தொடர்ந்து பணியாற்றுவதற்கு அவர்களை வாழ்த்துவோம். நாம் என்றுமே அவர்களோடு ஒத்துழைத்து இறையாட்சி பணியை தொடர்வோம். அனைவருக்கும் மகிழ்வான வாழ்த்துக்கள்.